ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு என்ன வீடியோ போட போகிறேன் அப்படின்னா பப்பாளி நடவு தாங்க போட போகிறேன். ஆக்சுவலி கொஞ்ச நாள் என்னால் வீடியோ போட முடியல, ஊருக்கு போயிட்டேன். ஸோ அதனால் இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தோடனே பப்பாளி நடவு போடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இப்போ காமிச்சேன் எல்லாம் பப்பாளி, அந்த பப்பாளி ஃபுல்லுமே நாங்கள் தருமபுரியில் டாக்டர் விவசாயம் அப்படிங்கிற ஒரு நர்சரியில் தாங்க போட்டோம். ஒரு கன்று பார்த்திங்கன்னா 18 ரூபாய்க்கு போட்டிருந்தோங்க. பரவாயில்ல, ஆனால் ரேட்லாம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, ஓகே தான். ஆக்சுவலி பெஸ்ட்டு நர்சரிங்க, பப்பாளிக்கு பெஸ்ட்டுன்னு சொல்கிறது இவங்க தான். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க நர்சரி. ஏன்னா இவங்க செடி வீணாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கேர் எடுத்து இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கங்கிற மாதிரி அந்த கைட்லைன்ஸ் நிறையா கொடுத்துருந்தாங்க. அப்புறம் என்னென்ன மருந்தெல்லாம் நம்ம கொடுக்கணும் இது நல்லா வளர்கிறதுக்கு, ஊட்டச்சத்து, நாட்டு மருந்தாக இருந்தால் நாட்டு மருந்தோட கைடு, அப்புறமே நம்மள இங்கிலீஷ் மெடிசன்னா அதோட கைடு எல்லாமே நமக்கு சொல்லியிருந்தாங்க. இது இப்படி தான் வைக்கணும் இப்படி தான் வைக்கணும்னு சொன்னாங்க. வச்சதுக்கு அப்புறமே நம்மகிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், இது இப்படி வைங்க அந்த மாதிரி வைங்க, ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. அதனால் எனக்கு அந்த நர்சரி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பட் இதில் நான் நிறையா பண்ண தப்பெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை பாருங்களேன், நாங்கள் குழியெல்லாம் வெட்டிட்டோங்க. அவங்க சொன்ன மாதிரி எல்லாம் குழியெல்லாம் எல்லாம் வெட்டிட்டோம். வெட்டிட்டு அவங்க வந்து நாங்கள் வந்து இயற்கையாகவே போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். பிளான் பண்ணி அதில் வந்துட்டு குப்பை, நேச்சுரலான குப்பை, அந்த வேப்பம் புண்ணாக்கு, எருவு, இந்த ஐட்டம்ஸ்லாம் போட்டோம். இதோட வேர் நல்லா வர்றதுக்காக அந்த சுடமோனாஸ் என்னமோ போட சொன்னாங்க, அது எல்லாமே போட்டாங்க. அழகாக இந்த மாதிரி குழியை வெட்டிட்டு இந்த பேப்பர் இந்த மாதிரி ஒவ்வொன்றா கிழிச்சி இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக செட் பண்ணிட்டோன்ட்டு. இதை வைக்கும் போதெல்லாம் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோங்க. நல்லா ஐயோ சூப்பராக வச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் எங்களுக்குள்ளேயே இருந்துச்சு. நாங்கள் ரெட் லேடி தாங்க வாங்கியிருந்தோம். இதுதான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும் காய்ப்புக்கு, அதனால் சரி நல்லாவும் இருக்கும், அதனால் ரெட் லேடி தான் வாங்கியிருந்தோம். 18 ருபீஸ்க்கு அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. அவங்களோட கைடன்ஸும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா, நர்சரி டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதோட மெசேஜஸ் இல்லையா கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக அவங்ககிட்ட நீங்கள் வாங்கலாங்க. பெஸ்ட்டு நர்சரி இன் பப்பாயாங்க. ஆக்சுவலி இது ஃபுல்லுமே நாங்கள் நட்டுட்டோம். இந்த மாதிரி குழியெல்லாம் தோண்டிட்டு ஒவ்வொரு இதாக எடுத்து எல்லாமே இங்கே பாருங்களேன் லைனாக நட்டுட்டோங்க. நட்டதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 35 குழி பக்கம் 45 வாங்கியிருந்தோங்க. ஒரு 35 பக்கம் நட்டுட்டோம். அங்கே பாருங்களேன், அழுங்காமல் எடுத்து எங்கள் அப்பாவும் ரொம்ப கேர் எடுத்து இதெல்லாம் நாங்கள் ஒரு வாரமாக வேலை செஞ்சு இது பண்ணி நட்டுட்டோம். பட் இதில் ஒரு நாங்கள் பெரிய ட்ராபேக் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மிஸ்டேக் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் வச்சதுலேருந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மழைங்க. 2-3 நாளைக்கு கண்டினியூவாக மழை பேஞ்சிக்கிட்டே ஆயிடுச்சு. அது மழை பெஞ்சதில் வந்துட்டு இவங்க வந்து ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸ்ப்ரே பண்ணுங்கள் முதல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் மழை பெஞ்சு மழை பெஞ்சு தண்ணி வச்சு நாங்கள் வாய்க்கால்லாம் போட்டிருந்தோங்க. அங்கே தண்ணி நிற்காத மாதிரி ஃபுல்லாக வாய்க்கால்லாம் போட்டிருந்தோம். இருந்தாலும் அதுவும் சின்ன கன்று தானே. எங்கள் மண் வந்து நல்லா களிமண், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்களேன். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடி ஒரு 4-5 செடி பார்த்திங்கன்னா இதாயிருச்சு.
இறந்துருச்சுங்க. அதோட ஃபோட்டோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அதை பார்த்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, வாங்கினதுலேயே இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நட்டு வச்சிடலான்னு பிளான் பண்ணிட்டோம். பட் இது நல்லா வருதுங்க. நீங்களும் பப்பாளி நடவு பண்ணுங்க, சூப்பராகவே வரும். நல்லா காய்ப்புக்கு சீக்கிரம் வந்துடும். ஆஃப்டர் 3 டேஸ் பாருங்களேன், கொஞ்சம் செடி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, செத்துருச்சு. ஏன்னா ஓவர் மழை, அதனால் எங்களால் கொஞ்சம் செடிகளை காப்பாற்ற முடியல. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அந்த செத்து போன செடியெல்லாம் எடுத்துகிட்டு சரி புது செடி வச்சிடலாம், அதுக்கு மாற்ற வச்சிடலாம் அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுருந்தோம். சரி அதெல்லாம் கொஞ்சம் நட்டு வச்சுட்டோங்க. நீங்கள் வாங்கும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா பப்பாளியில் 1 2 சாகுது, அதுக்காக தான். கிளைமேட்டுக்கு வந்து நமக்கு சீக்கிரம் அப்சர்வ் பண்ண மாட்டேங்குது, ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்குது. ஆனால் நம்ம அவங்க சொன்ன மாதிரி, அவங்க கைட்லைன்ஸ் கொடுத்த மாதிரி நம்ம அந்த மருந்தெல்லாம் போட்டு வச்சோம்னா ஓரளவுக்கு நம்ம காப்பாற்றிடலாம். மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டாக்டர் விவசாயம் தருமபுரியில் தான் வாங்கினேன். எங்கள் யூடியூப்பில் போட்டாலே வரும். கண்டிப்பாக அவங்கள மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுன்னா வாங்கிக்கோங்க. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தவங்களுக்கும் காட்டும். இதோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்படிங்கிறத நான் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.